Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நாளை நாள் தேதி பார்த்திங்கன்னா ஜூலையுடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 12ஆம் தேதி. அதே போல் கிழமை நாளை நாள் திங்கட்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கட்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கட்கிழமை கிடையாது. மிகவும் அபூர்வமான ஒரு திங்கட்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன அபூர்வமான திங்கட்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கட்கிழமை சதுர்த்தியானது வருது. அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியானது வருது. அதுவும் எந்த மாதத்தில் வருது? ஆடி மாதத்தில் வருது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி சாதாரண சதுர்த்தி கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த சதுர்த்தி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சதுர்த்தி யாருக்கு உரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு உரியது. ஒரு மாதத்தில் வளர்பிறை தேய்பிறை என இரு இதில் வந்து சதுர்த்தி வரும். இந்த இரு இதுலையுமே விநாயகரை வழிபாடு செய்கிறவங்களுக்கு விநாயகருடைய அருளால் கஷ்டங்கள் தீரும். ஆக்சுவலி பேசிக்காகவே விநாயகர் வந்து முழுமுதற் கடவுளாக திகழ்கிறாரு. எந்த ஒரு விசேஷம் செய்கிறதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையார் சுழி போட்டு பிள்ளையாருக்கு பூஜை செய்து தான் நாம் விசேஷமே வந்து செய்வோம். அது கோவில்களாக இருக்கட்டும் இல்லை வீடுகளாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகருக்கு தான் முதல் மரியாதை, முதல் பூஜை. விநாயகரை வழிபாடு செய்கிறது ரொம்ப எளிமைதான். ஏன்னா விநாயகர் அரச மரத்தடியில் எளிமையாகவே அமர்ந்திருப்பார். அவரை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். அவருக்கு உகந்த திதியாக இந்த சதுர்த்தியானது விளங்குகிறது. ஆக்சுவலி இன்றளவுக்கும் நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமாக இருப்பது விநாயகர் பெருமான் தான். ஒரு திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க கூட விநாயகர் இருக்கக்கூடிய அந்த அரச மரத்தடியில் விநாயகரை சுற்றி வந்தாவே திருமணம் நடக்கும். இந்த மாதிரி திருமணத்திலிருந்து எல்லா தடைகளையும் போக்கக்கூடியதில் வல்லவராக திகழ்பவர் விநாயகர் பெருமான். அப்பேற்பட்ட விநாயக பெருமானை நாம் ஒரு விஷயம் வந்து நம்பி இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு பரிகாரமாக செய்ய போகிறோம். என்னடா நீ தம்ப்நெயிலில் சொன்னது போல் உண்மையாலுமே கேட்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. ஆக்சுவலி வேலைங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். வேலை இருந்தால் தான் வாழ்க்கையை கொண்டு போக முடியும். வேலை எந்த அளவுக்கு முக்கியங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். படித்தவங்க முதற்கொண்டு படிக்காதவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வேலை மேலே ஒரு பயங்கரமான கண்ணு இருக்கும். அதுவும் நமக்கு பிடிச்ச மாதிரி வேலை இருந்துட்டா சொல்லவே தேவையில்ல. எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடிச்ச வேலை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலையில் பிரச்சனை இருக்கும். ஸோ வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய நமக்கு பிடிச்ச வேலை கிடைக்க இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நம்பிக்கையோட ஆடி வளர்பிறையில் நாளைய சதுர்த்தியில் செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய உங்களுக்கான பரிகாரம் கூடிய விரைவிலே வந்து பலிக்கும். அதாவது இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது கூடிய விரைவிலே உங்களுக்கு பலிக்கும். அதுக்கு தான் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்ன நான் சொல்கிறேனோ அதை அப்படியே ட்ரை பண்ணுங்கள். எதுவும் மாற்றி கீத்தியெல்லாம் ட்ரை பண்ண வேண்டாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய சதுர்த்திக்குள்ளே கிடைக்கலனா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக இது கிடைக்குங்கிறத உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போ நீங்கள் ஆசைப்பட்ட வேலை கிடைக்க விநாயகருக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாமா? வாங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை இனிமேல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் செய்து பயனடைய முடியும். சரி வாங்க, என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலையில் தான் நம்மளால் முன்னேற்றம் காண முடியும். அதை நாம் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் ஆசைப்பட்டு திருப்தியான வேலை நமக்கு கிடைக்க பிள்ளையாருக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம். ஸோ ஆசைப்பட்ட திருப்தியான வேலை நம்ம எல்லாருக்குமே கிடைக்க பிள்ளையார் வந்து அருளாசி புரிவார். பிள்ளையாருக்கு எல்லாருமே நாம் ஒன்று தான். பிள்ளையாருக்கு ஏற்ற இறக்கெல்லாம் வந்து கிடையாது. அவர் மனதை ஒரு நிலையாக வைத்து எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. அதனால தான் எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு பூஜை போட்டு அதுக்கப்புறம் செய்கிறோம். மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து அவருக்கு முதல்ல கற்பூர ஆராத்தி காமிச்சு எல்லாத்தையும் அவருக்கு படைத்துட்டு தான் அடுத்த விஷயமே வந்து செய்கிறோம். அந்த அளவுக்கு பிள்ளையார் எல்லாருக்கும் சரிசமமான ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. இது வரைக்கும் நம்ம தொடங்கின காரியம் தடையில்லாமல் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் பிள்ளையாரை வழிபாடு செய்கிறதுனால தான். அப்பேற்பட்ட பிள்ளையாரை ஆசைப்பட்ட திருப்தியான வேலை நமக்கு கிடைக்க பரிகாரம் வந்து செய்யலாம் வாங்க. எல்லாருக்குமே ஆசைப்பட்ட வேலை கிடைப்பது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிடையாது. மேலும் கிடைத்த வேலைகளையே சில நேரம் தக்க வைத்து கொள்ள போராடி கொண்டிருக்கிறோம். மனதிற்கு பிடித்த வேலை செய்யும் பொழுது தான் அந்த வேலையில் இருக்கக்கூடிய சுமை நமக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலையில் தான் ஆக்சுவலி நம்மளால் முன்னேற்றமும் காண முடியும். எனவே நல்ல முன்னேற்றம் காண முடியும்னா அதுக்கு நல்ல வேலையும் ஆசைப்பட்ட திருப்தியான வேலை நமக்கு கிடைக்கணும். அதுக்காக தான் பிள்ளையாருக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தெரிந்து கொண்டு நாளை நாள் பரிகாரம் செய்யுங்க. பிள்ளையாருக்கு கற்பூரவள்ளி இலைனா ரொம்ப வந்து பிடிக்கும். கற்பூர இலையின் மீது அதிக பிரியம் பிள்ளையாருக்கு உண்டு. இந்த கற்பூரவள்ளி இலையில பிள்ளையாருடைய சொரூபம் இருக்கிறது. அந்த இலையை பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் இந்த கற்பூரவள்ளி விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது. 9 கற்பூரவள்ளி இலைகளை மாலையாக கோர்த்து அதை பிள்ளையாருக்கு நாம் கழுத்தில் வந்து போட்டு வரம் கேட்கணும். அதாவது நம்ம ஆசைப்பட்ட வேலை வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு அவருக்கு மாலையாக அதை போட்டு வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால் நமக்கு ஆசைப்பட்டது கிடைக்கும், நல்லது என்பது சொல்லப்படுது.
கற்பூரவள்ளி இலைகள் நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக 9 செவ்வாழை பழங்கள் இருக்குல்ல, இந்த பழங்களை மாலையாக கோர்த்து விநாயகருக்கு சாத்தி வழிபாடு செய்யலாம். ஆக்சுவலி கற்பூரவள்ளி இலையை விட செவ்வாழைக்கு இன்னும் அதிக சக்தி இருக்குது. இந்த 9 செவ்வாழை பழங்களை இடைவேளை விட்டு நூலில் மாலை போல் கட்டி கொள்ளுங்க. இதை விநாயகர் பெருமானுக்கு அழகாக மாலையாக போட்டு வரம் கேளுங்க, வேண்டக்கூடிய வரம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாலையாக போட்டு வரம் கேட்கும்போது விநாயகர் பெருமான் ரொம்ப சாப்பாட்டு பிரியர். அதனால் அவருக்கு நெய்வேத்தியம் கண்டிப்பாக நாம் வைக்கணும். அதனால் சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு நினைத்த வேலை கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் வேலை தேடி அலைந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஸோ விநாயகர் பெருமானுடைய நல்லாசினால் இந்த ஒரு அதிசயம் நடக்கும். இந்த அதிசயம் செய்யக்கூடிய நாளை நாள் அசைவ உணவு எடுத்துக்கொள்ளாமல் சைவ உணவு எடுத்துக்கொண்டு பிள்ளையாரை முழுமனதாக நம்பி இந்த பரிகாரம் செய்யணும். மாலையை சாத்தி உண்மையான பக்தியோடு மனதிற்குள் வேண்டி வணங்குனீங்கன்னா நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த வேலையும் இஷ்டப்பட்ட வேலையும் மனநிறைவோடு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பாட்டு ஏனோ தானோ அப்படின்னு செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பரிகாரம் பலிக்காது. அதனால் நம்பிக்கை அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி எந்த ஒரு பரிகாரம் செய்கிறதாக இருந்தாலும் நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுதுங்க. நம்பிக்கை இல்லாமல் எது செய்தாலும் நமக்கு நடக்காது. நம்பிக்கையோடு செய்தால் அந்த நம்பிக்கையே நமக்கு நடந்துடும். அதுதான் ஒரு இது சொல்லுவாங்க, நமக்கு எது வேணுமோ அதை நாம் கேட்க கேட்க இந்த பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அறிவியல் ரீதியாகவே இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் பாசிட்டிவாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு இது அன்னைக்கு நாளை நாள் விரதம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. ஒருவேளை விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் சதுர்த்தியில் விரதம் இருக்கிற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருந்தீங்கன்னா அந்த விரதம் இருக்கிறத பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ வேணால் இந்த இதில் கொடுக்குற லிங்க்கை வேணுங்கிறவங்க பாருங்கள். அந்த வீடியோவில் எப்படி விரதம் இருக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி விரதம் இருந்து விநாயகருடைய அருளை பெற்றுக்குங்க. அதே போல் இந்த பரிகாரம் ஒரு வேளை கோவிலில் எங்களுக்கு போய் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க வீட்லேயே கூட செய்யலாம். வீட்டிலையே விநாயகர் ஃபோட்டோ சிலை இருந்ததுன்னா அதுக்கு மாலையாக போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ வீட்டில் பண்ணுறதை விட கோவிலில் பண்ணால் அந்த பொங்கலை 4 பேருக்கு கொடுக்கலாம். அதனால் கோவிலில் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இல்லை ஒரு வேளை எங்களுக்கு வீட்டில் தான் பண்ண முடியும் அப்படின்னா வீட்டில் கூட பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பண்ணாமல் மட்டும் இருக்காதிங்க, கண்டிப்பாக பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தெரிஞ்சு ஜாப் இல்லாமல் இருக்கிறவங்க ஜாப் வாங்கணுங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்துட்டு இருக்கீங்கல்ல, இப்போ பார்த்துட்டு முடித்த உடனே இதை லைக் பண்ணி வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. அவங்க வீடியோ பார்க்கட்டும். படித்து முடிச்சுட்டு இருக்கிறவங்களா ஜாபுக்கு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை பண்ணி இதோட ஜாபை தேடட்டும். கண்டிப்பாக பரிகாரம் செய்கிறதுனால ஜாப் கிடைக்கும், அதுவும் உங்களுக்கு ஒரு புண்ணியம். அதனால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.